உங்களுக்கு இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய dear தான் பார்க்க போகிறோம். Dear நமக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி ரிசல்ட்டு பார்க்க போகிறோம். ஆறு மணி ரிசல்ட்டு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன அடிச்சிட்டாங்கன்னு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆறு மணி ரிச ஒரு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி மூணுன்னு கொடுத்தாங்க. இதில் மூணாம் நம்பர் நம்ம ஏற்றே சொல்லணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா திரும்ப ஒரு மூணாம் நம்பராவது கண்டிப்பாக வரும், ஒரு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்து அதே மாதிரி ஆடினாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு என்ன அடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள், முப்பத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூறு ஃபஸ்ட்டு. செகண்டை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஆறு. செகண்டை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி அஞ்சு முந்நூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? இதுதான் நமக்கு பேசிக்காக வந்த நம்பர். இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூற்றி அறுபத்தி மூணுக்கு என்ன மாதிரி நம்பர் வரும், சரிங்களா? மூணு ஆறு மூணுக்கு, சரிங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்காக முந்நூற்றி அறுபத்தி மூணுக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும், இதை பேசிக்காக வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். சரிங்களா? இப்போ ரெண்டு நம்பருமே நம்ம அதே மாதிரி தான் எதிர்பார்த்தோம், மூணாம் நம்பர் திரும்ப வரும்னு. அதே மாதிரி இதில் வந்து ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு வந்து மூணாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் மூணுக்கு எட்டுங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மூணுக்கு எட்டுன்னு வந்துச்சுன்னா அதே மாதிரி அஞ்சு, இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பேசிக்காக கொஞ்சம் பெனிஃபிட்டாகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏ போர்டு எட்டு, ஏ போர்டு எட்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வருதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து நமக்கு எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர், அதாவது அறுநூற்றி எண்பத்தி மூணுங்கிற நம்பர் கொடுத்துருக்க முடியாது. அதே மாதிரி முந்நூற்றி முந்நூற்றி அறுபத்தி மூணு. சரிங்களா? இந்த முந்நூற்றி அறுபத்தி மூணை பேஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு திரும்ப வந்து சி போர்டில் வந்து ஒரு ஏழாம் நம்பர் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏழாம் நம்பர்னால் மூணுக்கு ஏழு மேட்ச் ஆகுது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே சேம் நம்பர் மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு இன்னும் ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் மூணுக்கு அதாவது முந்நூற்றி முப்பத்தி ஆறு, அதுக்கு கீழே பாருங்கள் ஆறாம் நம்பர் மூணு நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுத்தாங்களா, அப்போ அதுலேருந்து மறுபடியும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் திரும்ப கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா மூணாம் நம்பர் கொடுக்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. சரிங்களா? மூணாம் நம்பர் திரும்ப நமக்கு இதே ட்ராவில் மறுபடியும் மேட்ச் ஆகிறதுக்கும் சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம வந்து கொடுக்குறோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா முந்நூற்றி எட்நூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா இப்படி எப்படி ஆடுவாங்கன்னு பாருங்கள். மூணுக்கு எட்டு, ஆறுக்கு மூணு, மூணுக்கு ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி மூணுக்கு அஞ்சு அதே சேம் நம்பர் தான் கொடுக்குறோம். மூணுக்கு அஞ்சுங்கிற அதே சேம் நம்பர் தான் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மறுபடியும் ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு திரும்ப வந்து இன்றைக்கி ஒரு ஒரு ட்ரா ஆடுறாங்க அப்படின்னா மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் வச்சு ஆடுறாங்க அப்படின்னா திரும்ப நமக்கு அதே மாதிரி நம்பர்கள் தொடர்ச்சி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு கணக்கில் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கங்க. வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி நம்பர்கள் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு வந்து பேசிக்காக வந்து முந்நூற்றி முப்பத்தி ஆறு இருக்கா, முந்நூற்றி அறுபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கக்கூடிய நம்பரில் வந்து எட்நூற்றி முப்பத்தி ஏழு, அதே மாதிரி ஐநூற்றி ஆறு, ஐம்பத்தி ஆறு. சரிங்களா? ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இங்கே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஐம்பத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் எப்படிலாம் இருக்குங்கிறது பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் ஒன்பது நம்பர். ஏன் ஒன்பது நம்பர் கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழு ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது. நமக்கு வந்து ஏற்கனவே நமக்கு வந்து எட்நூற்றி தொண்ணூறுன்னு வந்துருக்கு இல்லையா? அந்த இதை கம்பைன் பண்ணும்போது ஒரு நம்பர் இங்கேருந்து மாற்றி ஆடினா கூட நமக்கு அஞ்சு ஆறு ஒன்பது, மேலே கொடுக்குற நம்பர் வந்து எட்டு மூணு ஏழு. சரிங்களா? இது செமையாக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அப்போ இதில் என்ன நம்பருங்க ரொம்ப திரும்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரப்போகுது அப்படின்னா, எனக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப மூணாம் நம்பர் வரும், அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு ஆறு மணி ஷோ நமக்கு கிடைக்கிது. ஆறு மணி ஷோவில் நமக்கு ஐம்பத் எண்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒன்பதுங்கிற நம்பர் கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ. சரிங்களா? இன்றைக்கி எட்டு மணிக்கு என்னங்க கிடச்சிது? எட்டு மணி ஷோவில் நமக்கு கிடைக்கப்பட்ட நம்பர் என்னங்கன்னா எண்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி அஞ்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஆறு. அப்போ வந்து நமக்கு என்ன வருது? எண்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபத்தி அஞ்சு. அதே மாதிரி ப அறுபத்தி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஆறு. சரிங்களா? இதுதான் நமக்கு கிடச்சிருக்கு மேக்ஸிமம். இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு இது தெரிஞ்ச வரைக்கும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற நம்பராக கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா எடுங்க. இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா A board, B board, C board. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா நானூற்றி அறுபத்தி அஞ்சு முந்நூற்றி முப்பத்தி ஒன் முப்பத்தி ஆறு இந்த ரெண்டு நம்பரை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ஏ போர்டு திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன்னா மூணுக்கு ஒன்பதுங்கிறது இங்கே ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். அந்த மாதிரி ஏதாவது மூணுக்கு ஒன்பது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கிங்க. மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பருக்கு, அதாவது மூணாம் நம்பருக்கு நமக்கு ஒன்பதாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே கணக்கு தான் கொடுக்குறோம். சரிங்களா? மூணாம் நம்பர் வந்துச்சுன்னா மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் வரும். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்தால் இன்னும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னென்னா ஏழாம் நம்பர். சரிங்களா? மூணுக்கு ஏழு மூணுக்கு ஒன்பதுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பராக தெரியுது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா எடுத்துக்கோங்க. ப்ளே பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு நம்பராக இருக்கும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க. அதே மாதிரி பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எப்படி கிடைக்குதுன்னா உங்களுக்கு மூணுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் தொடர்ந்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரும் இங்கே வந்து திரும்ப வந்துகிட்டே இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். ஆறாம் நம்பருக்கான சோர்ஸுங்கிறது நமக்கு திரும்ப வருது, அதனால் கொடுக்குறோம். ஆறாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதாவது தொ தொண்ணூற்றி ஆறு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எழுபத்தி ஆறுங்கிற நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. தொண்ணூற்றி ஆறு எழுபத்தாறுலாம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துரு. அப்படி விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிறதுனால அது கொடுக்குறோம். அதே மாதிரி சேம் டைம் பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது அப்படின்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போ வந்து மூணு கெட்டா மூணு கெட்டு நம்ம இங்கேயும் மேலேயும் கொடுத்துருக்கோம், மூணு கெட்டு தான் மேலேயும் கொடுத்துருக்கோம். இப்போ கீழே அதே மாதிரி மூணு கெட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஒன்பது ஏழு, அதே மாதிரி ஆறு எட்டு. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏபியில் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சான்ஸும் நிறையா இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி வச்சுருக்கீங்கன்னா கூட எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுங்கிற நம்பர் நம்ம கொடுக்குறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுனா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு எப்படி வருதுன்னா சி போர்டில் நாலாம் நம்பர் ஆறுக்கு நாலு தான் எப்பயுமே கொஞ்சம் ஸ்பெஷலாக வரும். அது மாதிரி ஆறுக்கு நாலு வருதாங்க அதையும் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலாம் நம்பர் தான் வரணும், வேறு எதுவும் வராது. அதனால் நம்ம இது மாதிரி கொடுக்குறோம். வருதான்னு பாருங்கள். அதாவது தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி ஏழ்நூற்றி எண்பத்தி நாலுங்கிற நம்பரும். புரியுதுங்களா நான் சொல்கிறதையும் பாருங்கள். தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாக இருக்கணும், இல்லைன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி நாலாக இருக்கணும். சரிங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு கணக்கு வச்சுருக்கீங்க மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்ட நம்பர் மூணு, ரெண்டு போர்டுமே உங்களுக்கு அதுதாங்க, மூணு மூணு ஆறு, மேலே அதே தான் ஆறு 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 மூணு மூணு, அவ்வளோதான். எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு ரெண்டு ட்ராவலையும் மூணு ஆறுங்கிறது கொஞ்சம் ஸ்பெஷலாக திரும்ப திரும்ப கிடைக்கிறதுனால தான் இந்த மாதிரி நம்பர்கள் ஸ்லோவாக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் நான் மூணு நம்பர் கொடுக்குறேன். சரிங்களா? புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா எப்படி பார்த்தாலும் இந்த மூணு ஆறுங்கிறது ரெண்டு ஷோவிலையுமே கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. அதனால தான் நம்ம மூணு ஆறுங்கிறத கொஞ்சம் கணக்கில் வச்சு கொடுத்துருக்கோம். சரிங்களா? யாரா நம்பர் வருதா இல்லையா, மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதே தான் கணக்கில் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வருதா அப்படின்னு பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆவரேஜாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆறாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு இந்த ட்ராவலையும் அதே தான், வேறு ஒன்றும் மாற்றி கொடுக்கல. மூணாம் நம்பர் ஆறாம் நம்பர் ரெண்டு நம்பருமே இங்கே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு அது மாதிரி நாலாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது இந்த ட்ராவல். ஏன் நாலாம் நம்பர் வருதுன்னா ஆறுக்கு நாலு தான் எப்பயுமே ஆடுவாங்க, எவர் கிரீன் நம்பரு. அந்த மாதிரி ஆறுக்கு நாலு ஆடுனாங்கன்னா திரும்ப நாலு நம்பர் வந்து விழுகிறதுக்கு கொஞ்சம் இல்லை நிறையவே சான்ஸ் இருக்குது. அதை தான் கனெக்ட் பண்ணி கொடுக்குறேன். யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கும் அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழாம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னா கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம்.